ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். கோதாவரி நதிக்கரையில் பஞ்சவடிக்கு செல்கிறார்கள் ஸ்ரீராமரும் சீதா மாதாவும் லக்ஷ்மணரும். அப்பொழுது அங்கே குடில் அமைக்கும்படி ஸ்ரீராமர் கூறுகிறார். அவர் லக்ஷ்மணரிடம், உன் இஷ்டப்படி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து நீ குடில் ஒன்று அமைக்கவும் நாம் தங்குவதற்கு என்று கூறுகிறார். அப்பொழுது லக்ஷ்மணர் கூறுகிறார், நான் உங்களுடைய தாசன், எனக்கென்று எந்த விருப்பமும் கிடையாது. நீங்கள் எந்த இடத்தை கூறுகிறீர்களோ அந்த இடத்திலேயே நான் குடில் அமைக்கிறேன் என்கிறார். உடனே ஸ்ரீராமரும் ஒரு இடத்தை தேர்வு செய்து இங்கே குடில் அமைக்கலாம் என்று கூறுகிறார். அங்கே லக்ஷ்மணர் குடிலெல்லாம் அமைத்த பிறகு ஸ்ரீராமரை வந்து பாருங்கள் என்று கூறுகிறார். அதை சென்று பார்த்தவுடன் ஸ்ரீராமருக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஏனென்றால் லக்ஷ்மணர் அவ்வளவு நேர்த்தியாக அந்த குடிலை அமைத்திருக்கிறார். இவர்களுக்கென்று ஸ்ரீராமரும் சீதா மாதாவும் தங்குவதற்கென்று தனியாக அந்த படுக்கை அதெல்லாம் சரி செய்து வைத்திருக்கிறார். இதை கண்டவுடன் ஸ்ரீராமருக்கு மனதில் மிகுந்த சந்தோஷம் ஏற்படுகிறது. அவர் கூறுகிறார், லக்ஷ்மணரை ஆறத் தழுவிக்கொண்டு, எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஒரு தந்தை மகனை எவ்வாறு பார்த்து கொள்வாரோ, நம் தந்தை தசரதன் என்னை எவ்வாறு பார்த்து கொண்டாரோ அதற்கேற்ப நீ செய்யும் காரியங்கள் எல்லாம் இருக்கிறது. நான் என் தந்தையை இழக்கவில்லை, ஆனால் நான் உனக்கு எதுவும் செய்யவில்லை, நீதான் எனக்கு எல்லா நல்லவைகளையும் செய்கிறாய் என்று கூறுகிறார். லக்ஷ்மணரும் தாச மனோபாவத்துடன், அதாவது அடியவராக தான் வருகிறார், ஸ்ரீராமருக்கு சேவை புரிய வேண்டும் என்றே வருகிறார். அதை அவர் மிகவும் சிறப்பாக செய்கிறார். அவர் செய்யும் இந்த சேவைகளையெல்லாம் கண்டு ராமர் மனம் மகிழ்ந்து, நான் என் தந்தையை இழக்கவில்லை, உன் ரூபத்தில் என் தந்தையை நான் காண்கிறேன் என்று கூறுகிறார். ஸ்ரீராமர் லக்ஷ்மணர் மீது அவ்வளவு பாசமும் வைத்திருக்கிறார். இவ்வாறு மூவரும் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அப்பொழுது இந்த குளிர்காலம் என்பதால் அங்கு உள்ள காட்டில் உள்ள செடி கொடிகள் பூக்கள் இதையெல்லாம் பார்த்து மிகுந்து ரசித்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து நாம் நமக்கு தெரிய வேண்டியது என்னவென்றால், நாம் ஸ்ரீராமருக்கு அடியவராகிவிட்டோம் என்றால் நாம் செய்யும் ஒரு ஒரு காரியங்களிலும் ஸ்ரீராமர் லயித்து விடுவார், நமக்கு அருள் புரிவார். அவ்வாறே லக்ஷ்மணரையும் அவர் சந்தோஷமாக அரவணைத்து கொண்டார், ஆற தழுவி கொண்டார் அல்லவா? நாமும் ஸ்ரீராமரின் அடியவராக, அதாவது பக்தராக இருப்போம். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீராம ஜெயம்.